போடலாமா?
இந்த பக்கம் போயிடலாம்.
நீ எப்படியோ
என்ன போட்டோ இந்த பக்கம் வாங்கடா. அண்ணா அப்படியே நீங்க அந்த பக்கம் போயிட்டா நீங்க அப்படியே அந்த பக்கம் போயிட்டா போட்டோ கரெக்டா இருக்கும். ரைட்.
அவார்டு
ஆக்சிலேட்டர் கிளச்சுண்ணா.
ரைட்
ஆக்சிலேட்டர் கிளச் மாதிரி ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு சைடு மெரிச்சிட்டோம்னா ஓப்பன் ஆயிடும்ண்ணா.
இது ஒன்று ஓப்பன் ஆகுது.
ஒன் ஃபர்ஸ்ட் லெஃப்ட் மெரிச்சுன்னா ஓப்பன் ஆகும்ண்ணா.
ரைட் ரைட் ஆயிட்டுங்கண்ணா, ரைட் ஆயிட்டுங்க, ரைட் ஆயிட்டுங்கண்ணா.
இதை பண்ணோம்னா இந்த பாபின் அந்த பக்கம் வந்துடும்ண்ணா.
இது ஓப்பன் ஆயிடுச்சு.
அந்த ரைட், அது ஓப்பன், அந்த ஓப்பன் ஆகும்.
ரைட்
இது வந்து இதோட இந்த கேப்ல பண்ணணும்.
அது இது உள்ள இந்த கேப் உள்ள போகணும்.
இன்னும் நல்லா ப்ரெஸ் பண்ணணும்.
நல்லா மாரிண்ணா.
இன்னும் நல்லா ப்ரெஸ் பண்ணணும்.
அந்த கேப் வச்சிருவாங்க.
இது கை என்ன அது கரெக்டா தள்ளா லாஸ்ட் வரணும். இது நல்லா தள்ளணும்ண்ணா.
தள்ளா கடைசியா உள்ள
சரிங்கண்ணா, வாங்கிக்கிறேன்.
ராக்கெட் மாதிரி தள்ளணும். தள்ளணும். அதே தானே, அதே தானே.
சூப்பர்ண்ணா,
ஊசி இருக்குன்னா பாத்துக்கணும்.
அப்படியே தள்ளி
அந்த பாசத்துல டக்குன்னு
நல்லா மெரிக்கணும். அது வரலாம் விடக்கூடாது. அண்ணாட வர வரலாம் விடக்கூடாது.
நான் பாத்துக்கிறேன்.
இது முள்ளு இருக்கு இருக்கு சொல்லு.
இது எடுத்துடலாம்.
இப்ப தட்டணும்.
லைட்.
தட்டுங்கண்ணா, தட்டுங்கண்ணா.
ஆமாண்ணா.
தட்டு தட்டு.
சூப்பர்ண்ணா,
இப்போ திரும்ப லெஃப்ட் மெரிச்சு.
இப்போ கால் அதில் போட்டு, கால் போட்டு.
இப்போ அது
அவ்வளோ அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா.
நல்லா டைட்டாக டைட்டாக தட்டணும்.
இழுத்துட்டு இப்போ தட்டணும்.
இப்போ அடுத்து தட்டணும்.
அவ்வளோதான்.
சூப்பர்ண்ணா.
இப்போ திரும்ப புளி புளி மணி புளி புளி மடிக்கணும்.
இப்போ அந்த ஆல்டர்னேட்
கீழே கீழே காலை காலை மெரிச்சுன்னா அங்கே ஓப்பன் ஆக
லெஃப்ட் இங்க ராக்கெட் மாதிரி வச்சுடணும். வச்சு தள்ளணும்.
அதே தான் ராகவத்தால் உள்ள போயிடும்.
அவ்வளோதாண்ணா. அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான்
அதே தானே.
சமண்ணா.
அவ்வளோதான். இப்போ தட்டணும்.
அவ்வளோதான்.
இப்போ அதே சூப்பர்.
சூப்பர்ண்ணா.
அவ்வளோதானே. இப்போ கரெக்டாக வந்துச்சு.
கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தா அவ்வளோதான்.
கரெக்டாக அவ்வளோதான் வந்துச்சு. இப்போ தட்டணும்ப்பா. இப்போ இன்னும் மெமரி.
இப்போ நல்லா முயற்சி கொஞ்சம் இதில் ஃபோர்ஸ் கொடுத்தா வெளில வந்துடணும்.
இப்போ ஓப்பன் ஆச்சு பாருங்க. ஃபோர்ஸ் அது மணி ஆகுதுண்ணா.
பார்த்துறேன்.
கொஞ்சம் ஃபோர்ஸாக தட்டணும்.
அந்த ஓரமாக
வந்து பாருண்ணா.
அது இப்போ தட்டணும். அப்போ
ரைட்டு
அவ்வளோதான் வந்துருச்சு. கரெக்டாக இப்போ
முள்ளு இருக்கு கை.
தலை தலைப்பா.
அவ்வளோதானா?
சூப்பர்ண்ணா.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்
சமாளம் வந்துட்டான்.
அவ்வளோதான்.
ஃபாஸ்ட் லேர்னர்ண்ணா.
அந்த ஓரமா வச்சு தரணும், ஓரமா.
இதுல இருக்கணும். அதோட லூப்ரிகன்ட் மாதிரி இருக்கணும். அது வேகமா வந்துடணும்.
போதும் போதும் போதும்ண்ணா.
அந்த அந்த இது ஓரமாக தனியாக வந்துடலாம். தட்டு தட்டு
ஆ
இப்போ அந்த ஓரமாக தானே போட்டு அந்த ஓரமாக தானே. அந்த ஓரமாக ஆகுதுண்ணா. அதானே பாசம் வந்து அவ்வளோதானா?
அவ்வளோதான். பாதி சூப்பர்.
இங்கே 350 வச்சுக்கோ. இல்லை அவருக்கே தெரியும், கேளு.
இங்கே தான் இருக்கும். சூப்பர்ண்ணா. அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அந்த இது
அந்த அவார்டு சொல்லுண்ணா.
அவ்வளோதான்.
இருக்கு. முதல்ல பேசுவேன் அண்ணா பேசுவேன்.
ஆமாங்கண்ணா, நீங்கள் இப்போ ஆல்டர்னேட் பண்ணீங்களா பார்த்தீங்களா? இது வந்து இங்கே இழுக்கணும்ண்ணா. அந்த மிஷின் இருக்குல்ல அட்டை, இது டிசைன் ஃபார்ம் பண்ணுறது.
நெய்யும் போதுன்னா மென்டலாகவும் கரெக்டாக இருக்கணும், ஃபிசிக்கலாகவும் கரெக்டாக இருக்கணும். நம்ம கவனம் வேற எங்கன்னா இருந்ததுன்னா இதில் டிசைன்ஸ்ண்ணா
இப்போ நீங்கள் அங்கே இடம் பார்த்தீங்களா, முன்னாடி எதுவுமே இல்லாமல் அந்த மணிக்குள்ளே அந்த இடம் வரணும். இப்போ டிசைனுக்காக.
சுவிச்சஸ்.
ஆமாம், வச்சு பண்ணுறதெல்லாம்
ஆமாண்ணா.
பெரிய ப்ராசஸ் இது. அது லேடிஸ் ரெண்டு பேர் உட்காந்து வச்சு புனைப்பாங்க.
உடச்சி கொடுப்பாங்க. அதான் டிசைன், மொத்தமாக டிசைன் வரும்.
அவார்டு இந்த சைடு இருந்து பாருங்க. அந்த ஃபியூஸ்
லாங் ப்ராசஸ். ஆமாண்ணா.
ஆமாம்,
ஆனால் இது வந்து latest டெக்னாலஜிண்ணா. இப்போ கொஞ்சம் கட்டி வந்துருச்சு.
அதுக்கு முன்ன வந்து கையிலேயே
அதுக்கு முன்னெல்லாம் கையிலே தானே இழுக்கணும்.
மொத்தம் இவ்வளோ பெருசும் கையில்
ஆமாம்,
அந்த
எழுதணும்.
ஒரு ஒரு நீடிலையும் ஒரு ஒரு வெயிட் தொங்குருண்ணா, அதை இழுக்கணும்.
எல்லாம் விழுத்து சொல்லணும், இழுத்து சொல்லணும். இதில்.
இடம் இருக்கணும்.
ஒவ்வொரு மணிக்கையிலையும் உள்ள வரும்.
இப்போ நீங்க வச்சீங்கன்னா இந்த மாதிரி இடம் இருக்கும். அப்படிதான்.